أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك ميت وإنهم ميتون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த உலகத்தில் பிரமித்து பார்க்கின்ற வானுயர்ந்த கட்டிடங்களும் ஆர்ப்பரிக்கும் கடல்களும் இன்னும் தரையில், கடலில், வனத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய உயிரினங்களும் படைப்புகளில் உயர்ந்த படைப்பு என்று சொல்லக்கூடிய மனிதனாக இருந்தாலும் தவணை கொடுக்கப்பட்டவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலக்கெடுவை கொடுத்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட காலம் இவர்கள் நிலைத்திருப்பார்கள், அதற்கு பின்பு மரணம் அவர்களை தழுவும் என்பதை அல்லாஹ் ரபில் ஆலமீன் குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகிறார். இந்த விஷயம் அல்லாஹ் தவிர்த்து எல்லா படைப்புகளுக்கும் சொந்தம். மரணம் என்பது நல்லவர்களுக்கு கெட்டவர்களுக்கு என்ற வித்தியாசம் பாராது. இறைவனை மறுத்தவர்களுக்கும் இறைவனே இல்லை என்று வாதிடக்கூடியவர்களுக்கும் இறைவன் தான், அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு என்று முழு மனதோடு ஏற்று செயல்படக்கூடிய நன்மக்களுக்கும் மரணம் என்பது நிச்சயம் உண்டு. சராசரி மனிதர்கள் மட்டுமல்ல, இறைவனை நமக்கு சொல்லித் தந்த இறை தூதர்களும் அதில் அடக்கம். அதிலும் குறிப்பாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன். நபியே, நிச்சயமாக நீங்கள் மரணத்தை தழுவுவீர்கள், நீங்களும் ஒரு நாள் மரணம் அடைவீர்கள், அவர்களும் மரணிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் வாழும் காலகட்டத்தில் உலகம் யாரை வெற்றியாளர்கள் என்று சொல்கிறதோ அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நாம் ஆசைப்படுறோம். சிலருடைய வரலாறுகளை, வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை நமக்கு தெரியும் என்கிற போது அதை பெருமையாக பேசுகிறோம் அல்லது பேசக்கூடிய மனிதரை பெருமையாக நாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே நபியினுடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்து கொள்வது நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அது நமக்கு கற்றுத்தரும். நபிகளார் எந்த வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை நமக்கு சொல்லித் தரும். அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் எப்படி உன்னதமான வாழ்க்கையை தேர்வு செய்து நடந்தார்கள், வெற்றி கண்டார்கள் என்கிற பாடத்தை நபியுடைய வாழ்க்கை பாடம் நமக்கு நடத்தும். அன்பார்ந்தவர்களே, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கடைசி காலகட்டம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி இன்ஷா அல்லாஹ் நாம இன்றைய ஜும்மாவில தெரிந்து கொள்வோம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்திற்கு பின்பு 23 ஆண்டு காலம் கடுமையான உழைப்பை கொடுத்தார்கள். இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்வதற்காக, இஸ்லாத்தை மக்களுடைய உள்ளத்தில் சேர்ப்பதற்காக 23 ஆண்டு காலம் கடுமையாக உழைத்தார்கள். கடுமையான முயற்சி, எத்தனையோ தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை கடந்து முயற்சித்தார்கள். எத்தனையோ விஷயங்களை தியாகம் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அதில் வெற்றி கண்டார்கள் என்பது சுருக்கமான வரலாறு. அந்த 23 வருடகால உழைப்பிற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு வெகுமதி என்ன அப்படின்னா, மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தின் பக்கம் வந்தார்கள். கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தின் பக்கம் வந்தார்கள்.
1500 ஆண்டுகள் கடந்த பின்பும் இன்றும் அந்த நபியினுடைய புகழ் பேசப்படுகிறது, பாடப்படுகிறது. அவர்கள் என்ன பேசினார்கள் என்பது பற்றி விவாதிக்கப்படுகிறது. அவர்களுடைய சொல்லும் செயலும் இன்றும் பின்பற்றப்படுகிறது என்று சொன்னால், உலகத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வு எந்த தலைவருக்கும் இல்லை. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி காலகட்டம் அது சராசரி மனிதர்களுக்கு பாடத்தை தருகின்ற காலம். அது ஹிஜ்ரி 10. ஹிஜ்ரி 10னா என்னங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்க, அது ஹிஜ்ரத்து. மதீனாவுக்கு போனதிலிருந்து ஹிஜ்ரி 10வது வருஷம் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி மக்களோடு மக்களாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க. ஏன்னா அது இறை கடமை இல்லையா, கட்டாய கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹஜ் தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி ஹஜ் செய்ய சென்றவர்கள் மினாவில் இருக்கின்ற நேரம் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் அப்படிங்கிற அந்த சூரா நமக்கு தெரியுமே, சூரத்து நஸ்ர், அந்த சூரா இறங்குச்சு. அதுபோல அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அப்படிங்கிற வசனமும் இறங்குச்சு. அன்பார்ந்தவர்களே, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அப்படின்னு சொன்னா இந்த மார்க்கம் பரிபூர்ணமாக ஆகிவிட்டது அப்படிங்கிற அறிவிப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்துறான். நபியை அனுப்புனது எதுக்கு? தீனை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு. நம்மை படைத்தவன் என்று ஒருவன் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ், அவனை நாம வணங்கணும், அவன் இட்ட கட்டளைகள் இதுவெல்லாம் இருக்கிறது, இதை நாம செய்வது கட்டாய கடமை. நான் நபியாக, இறை தூதராக, இறைவனால் அனுப்பப்பட்ட தூதராக இருக்கிறேன், என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டும். இது ஹலாலு, இது ஹராமோ, இப்படி போனா சொர்க்கம் போகலாம், பாதை மாறினால் நரகத்திற்கு நாம் சென்று விடுவோம் என்றெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். அதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அந்த வேலை முடிஞ்சிச்சு. அதனால அல்லாஹ் சொன்னா, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், தீன் சம்பூர்ணமாக ஆகிவிட்டது, பரிபூர்ணமாக ஆகிவிட்டது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி அப்படிங்கிற அந்த சூறாவில் அல்லாஹ் சொன்னா, அதே மினாவில அல்லாஹ்வால் இறக்கி அருளப்பட்ட ஒரு சின்ன சூறா, அதுல அல்லாஹ் சொன்னா, மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் இணைந்து கொள்வதை நீங்கள் பார்க்கும்போது, உங்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற போது நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யணும். அல்லாஹ் தஆலா யாருக்கு சொல்றான்? நபிக்கு சொல்றான். நீங்கள் இப்படிப்பட்ட காட்சிகளை பார்க்கும்போது வெற்றி கிடைக்கிறது, மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் வருகிறார்கள் என்பதை பார்க்கும்போது நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யணும். அடுத்து அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ்விடத்தில் நீங்க பாவ மன்னிப்பு தேடணும். சொல்லக்கூடிய அந்த வார்த்தை யாருக்கு அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடணும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மில் சிலர்களுக்கு மரணத்தின் நிலையை உணர்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் தஆலா தருவான். எல்லாருக்கும் கிடைக்காது. பேசிக்கிட்டே இருப்போம், டக்குன்னு மவுத்து வந்துடும். சில பேர் தூங்குவாங்க, தூக்கத்திலேயே உயிர் பிரிஞ்சிடும். சிலர்களுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்ச நாள் உடம்பு சுகமில்லாம இருப்பாங்க, அல்லது மரணமாகி விடுவோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு தனக்குள்ள ஏற்படும், அல்லது வயோதிகமாகிவிட்டது, நமக்கு மௌத்து நெருங்கிருச்சு அப்படிங்கிற அறிகுறி தென்படும். இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த சூரா என்ன செய்யுது நமக்கு சொல்லித் தருது. ரெண்டு விஷயம் முக்கியமானது, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யணும், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடணும். அன்பானவர்களே, நம்முடைய குடும்பத்தில் பெரியவர்களுக்கு நாம சொல்ல வேண்டிய செய்தி என்பது மட்டுமல்ல, நாம அதிகமாக செய்ய வேண்டிய விஷயமும் இதுதான். அல்லாஹ்வை அதிகமாக தஸ்பீஹ் செய்யணும், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடணும். இந்த அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அப்படிங்கிற அந்த வசனம் இறங்கிய போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதனுடைய உள்ளர்த்தத்தை புரிந்து கொண்டார்கள். நபித்துவத்தினுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரம் நெருங்கிருச்சு, அவர்களுக்கு உண்டான அந்த தவணை வந்து விட்டது அப்படிங்கிறத நபியோடு சிறு வயதிலிருந்து ஒன்றாக இருந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, ஆண்களில் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்ற பாக்கியம் பெற்ற அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய நண்பருடைய மரண நேரம் நெருங்கிருச்சு அப்படிங்கிறத விளங்கி கொண்டார்.
விளங்கிக் கொண்டார்கள் என்பது மட்டுமல்ல, மக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஹஜ்ஜை குறிப்பிடுகின்ற போது ஹஜ்ஜத்துல் விதா, விடைபெறும் ஹஜ்ஜு, இறுதி ஹஜ்ஜு என்று மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். அன்பானவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்ஆனுடைய விஷயத்தில ஒரு மிகப்பெரிய ஞானத்திற்கு உரியவராக இருந்தார். பத்ர் சஹாபாக்களுக்கு ஒரு பெருமை இருக்கு. பத்ர் சஹாபாக்களுக்குன்னு பல பெருமைகள் இருக்குது. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, முதல் முதலாக தீனுக்காக வேண்டி இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் சொற்ப நபர்கள் மட்டுமே இஸ்லாத்தில் இருக்கின்ற நேரம், எதிரிகளுடைய அந்த பகுதியில வீரர்கள் அதிகம், ஆயுதங்கள் அதிகம், வாகனங்கள் அதிகம், எல்லாமே அதிகமா இருந்த நேரத்திலையும் அவர்களை எதிர்த்து உள்ளத்தில் ஈமானோடு என்ன செஞ்சாங்க, சண்டையிட்டார். அந்த பத்ர் சஹாபாக்களோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்வாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் கூட்டி வச்சுக்கிடுவாங்க. பத்ர் சஹாபாக்கள் இருக்கின்ற அந்த சபையில அதில் கலந்து கொள்ளாத இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அழைத்து ஒன்னா வச்சுக்கிடுவாங்க. இது மற்ற சஹாபாக்களுக்கு ஒரு சின்ன சங்கடத்தை கொடுத்துச்சு. ஏன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மற்றவர்களைப் போல பெரிய வயதுடையவர் அல்ல. சஹாபாக்கள் சொல்லுவாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட, இப்னு அப்பாஸ இந்த சபையில கூட்டி கொண்டாந்து வச்சிருக்கிறீங்களே, அவர் வயசுல எங்களுக்கு பையன்லாம் உண்டு, எங்களுக்கும் பிள்ளைங்க உண்டு, அப்படி சின்னவரை கொண்டாந்து இந்த சபையில உட்கார வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே சஹாபாக்கள் சொல்லுவாங்க. அப்ப இந்த சிறுவரை எதற்காக நான் அமர்த்தி இருக்கிறேன் என்பதை சொல்ல வேண்டிய கட்டாயம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு இருந்துச்சு. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் அப்படிங்கிற அந்த சூறாவை ஓதி காமிச்சு, இதற்கு நீங்க என்ன அர்த்தம் கொடுக்குறீங்க, என்ன விளங்கி இருக்கீங்கன்னு கேட்டார். அப்போ அந்த சஹாபாக்கள் சில பேர் பதில் சொன்னாங்க, வெற்றி உங்களிடத்தில் வருவதை நீங்கள் பார்க்கும்போது, மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சேரக்கூடிய காட்சிகளை காணும் போது நீங்கள் அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்க போதுமானவனாக இருக்கிறான் அப்படிங்கிற கருத்தை சஹாபாக்கள் சொன்னாங்க. இது வெளிரங்கமான விஷயம். சில சஹாபாக்கள் எந்த பதிலுமே சொல்லல. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, இதற்குண்டான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அவர்கள் அழகாக பதில் சொன்னார்கள், நபியினுடைய தவண நேரம் முடிவடைவதை இந்த வசனங்கள் குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மௌத்துடைய நேரம் நெருங்கிருச்சு அப்படிங்கிற விஷயத்தை இதை நமக்கு சொல்லித் தருகிறது. ஏன்னா நபி வந்த வேலை முடிவதற்குண்டான அடையாளம். எல்லா பக்கமும் வெற்றி வாகை சூடப்படுகிறது, இஸ்லாத்தின் பக்கம் எல்லாமே வந்து சேருகிறது, மக்களும் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள் என்கிற போது அடுத்து நபிக்கு என்ன வேலை? அவை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தெளிவாக சொன்ன போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இதை தவிர வேறு எதுவும் என்னுடைய உள்ளத்தில் உதிக்கவில்லை. அப்ப மற்ற சஹாபாக்கள் புரிஞ்சு கொண்டாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த சபையில இருப்பதற்கு தகுதியான ஆள் தான், வயசுல சின்னவர் தான், இருந்தாலும் அவருக்குண்டான அந்த ஆற்றல் திறமை இருக்கிறதே சுப்ஹானல்லாஹ், அது ரொம்ப பெருசு. ஒரு வகையில் நாம் எந்த வகையில் சிந்திக்கிறோமோ அதை விட அதிகமான சிந்தனை திறன் உள்ளவர்கள், அதுவும் சரியான சிந்தனை திறன் உள்ளவர்கள் என்பதை சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள். அப்ப அன்பானவர்களை, இரண்டு விஷயங்களை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபியினுடைய மரண நேரம் நெருங்கிவிட்டது அப்படிங்கிறத இந்த வசனங்களின் மூலமாக தெளிவுபடுத்தினா, ஒன்று அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அப்படிங்கிற வசனம், இரண்டாவது இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் அப்படிங்கிற சூரா, சூரத்து நஸ்ர் இறங்கி நபிக்கு மரண நேரம் நெருங்கிவிட்டது என்பதை சொல்லி காட்டார். இந்த ரெண்டுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மினாவில் இருக்கும்போது இறங்கிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில முன்னறிவிப்புகளை சஹாபாக்களுக்கு செஞ்சார். சில முன்னறிவிப்புகள், உதாரணமா ஹிஜ்ரி 10 ரமலானுடைய மாதம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி இடத்துல வர்றாங்க. ஒவ்வொரு ரமலானிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். குர்ஆன் முழுவதையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காட்டுவார்கள். ஒவ்வொரு ரமலானிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்க, குர்ஆன் முழுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காட்டுவார்கள். ஆனா ஹிஜ்ரி 10ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 2 தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டினார்கள். அதோடு மட்டுமல்லாம ஹிஜ்ரி 10ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கின்ற நேரம், ரமலானுடைய மாசம், எப்பொழுதுமே 10 நாள் தான் என்ன செய்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஅ்திகாஃப் இருப்பாங்க. அந்த வருஷம் 20 நாட்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுவெல்லாம் முன்னறிவிப்புகள்.
ஹஜ் செய்யக்கூடிய மக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஹஜ்ஜுடைய சட்டங்களை நல்ல முறையில் அறிந்து கொள்ளுங்கள், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமா என்பது எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்றேனோ அதை தெளிவாக நீங்கள் கேட்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்வார். இப்ப துல்ஹஜ்ஜினுடைய அந்த மாதம் முடிந்து முஹர்ரம் அடுத்த ஹிஜ்ரி வருஷம் தொடங்கிறது. ஹிஜ்ரி 11 சஃபருடைய மாசம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது யுத்தத்தில் கலந்து கொண்டு ஷஹீதான சஹாபாக்கள் அடங்கப்பட்ட அந்த இடத்துக்கு போறாங்க. அவங்களுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்றாங்க. துஆ செய்துவிட்டு தன்னுடைய பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. வந்தவர்கள் மிம்பரில் ஏறி நின்று சில விஷயங்களை சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. இந்த உம்மத்துமார்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியை சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொன்னாங்க. நீங்கள் இணை வைக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள் என்று நான் பயப்படல, ஆனா இந்த உலகத்திற்காக வேண்டி சண்டையிடுவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன் என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நமது ஊரில் தொடங்கி உலக நாடுகள் வரைக்கும் நீங்க எங்க போய் பார்த்தாலும் எல்லோரும் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் உலகத்தினுடைய ஆதாயங்களுக்காக ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெருக்களிலும் ஊர்களிலும் சண்டை நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தார்கள். எதை பயந்தார்களோ அது நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தான் பாதுகாப்பான். அதே சஃபர் மாதம் பிறை 15 ஜன்னத்துல் பக்கி. ஜன்னத்துல் பக்கி எங்க இருக்கு? மதீனா நகரத்துல கபிரிஸ்தான் இருக்குது. பள்ளிவாசல் மஸ்ஜித் நபி பள்ளிவாசலுக்கு பக்கத்துல அந்த கபிரிஸ்தானுக்கு பேரு ஜன்னத்துல் பக்கி. அங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போவாங்க. அங்கே அடங்கப்பெற்ற அந்த கபராளிகளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடினார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நிச்சயமாக நாமும் உங்களிடம் வந்து சேருவோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிவிட்டு திரும்பினார்கள். அதே ஹிஜ்ரி 11 சஃபர் மாதம் திங்கட்கிழமை பிறை 28 அல்லது 29 ஒரு ஜனாசா. அந்த ஜனாசாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஜன்னத்துல் பக்கி சென்று அடக்கம் செய்துவிட்டு திரும்புகின்ற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான தலைவலி.
தலைவலி மட்டுமல்ல, உடலும் கடுமையான உஷ்ணத்தை வெளிப்படுத்தி ரொம்ப சுடுது அவங்களுக்கு உடம்பு. அந்த உஷ்ணம் எந்த அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைக்கு மேலே ஒரு துணியை கட்டியிருந்தார்கள். அந்த துணியினுடைய மேல் பகுதியும் சூடாக இருந்தது என்பதாக சஹாபாக்கள் சொல்கின்ற அளவிற்கு கடுமையான உஷ்ணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்துக் கொண்டது. அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய அந்த நிலையிலும் கூட, அதாவது 13 அல்லது 14 நாட்கள் நோயாளியாக இருந்தாங்க. அதுல 11 நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள் மக்களுக்கு அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். உடம்பு சுகம் இல்லைன்னாலும் வந்து என்ன செஞ்சாங்க, அவர்கள் இமாமாக நின்று தொழுகை வச்சாங்க. இன்றைய மக்கள் யோசிக்க வேண்டிய செய்தி, தலைவலி வர்ற மாதிரி இருந்தாலே வீட்டை தொழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அல்லது தொழாமல் இருப்பவர்களும் உண்டு. காய்ச்சல் அடித்தால் சுடுதண்ணில ஒழு செய்யலாம், அல்லது நோய் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லி பயப்பட்டா தயவு செஞ்சுட்டு கூட என்ன செய்யலாம், தொழலாம் அப்படின்னு சொல்லி மார்க்கம் சொல்லும் போது, இதை காரணம் காட்டி ஒரு செஞ்சால் காய்ச்சல் அதிகமாயிரும் அப்படிங்கிறத காரணம் காட்டி, அல்லது நோயை காரணம் காட்டி தொழாமல் எத்தனை மக்கள் இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 நாட்களும் தொழுகை நடத்தினார்கள். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகுவதற்கு 5 நாட்களுக்கு முன்பு, 5 நாட்களுக்கு முன்பு யூதர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே துஆ செஞ்சாங்க. ஏன் துஆ செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, நபிமார்களுடைய கபூர்களை அவர்கள் வணக்க ஸ்தலங்களாக ஆக்கிக் கொண்டார்கள். கபூர்கள்ல வணங்கக்கூடாது, வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் முன்பு சொன்னதை போல ஜன்னத்துல் பக்கீக்கு சென்றாங்க, சஹாபாக்களுக்கு துஆ செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அது ஜியாரத். ஜியாரத்துல என்னங்க, சந்தித்தல் அப்படின்னு அர்த்தம். நாம் அடங்கப்பெற்ற கபர்களுக்கு சென்றால் ஜியாரத்து செய்யலாம், சந்திக்கலாம், துஆ செய்யலாம். அங்கிருந்தும் அல்லாஹ்விடத்தில் நாம துஆ கேட்கணும். அதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அல்லாஹ்வுடைய அந்த ஆற்றலுக்கு நிகராக இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. அன்பானவர்களே, அப்ப அந்த யூதர்கள் அப்படி முடிவு செஞ்சாங்க. இறை தூதர்களை இறைவனுக்கு ஒப்பாக அவர்கள் ஆக்கினார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் உன்னுடைய கருணையை விட்டும் யூதர்களை அப்புறப்படுத்து அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள்.
அதற்கு பின்பு அன்சாரி சஹாபாக்கள், அன்சாரிகள்னா யாருங்க? மதினாவை சார்ந்த சஹாபாக்கள். மக்காவிலிருந்து இன்னும் பல பகுதியிலிருந்து மதீனா நகரம் நோக்கி ஹிஜ்ரத் வந்த அந்த மக்களை அரவணைத்தார்கள். தன்னுடைய சகோதரர்களாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள். சொத்துல பங்கு கொடுத்தாங்க, விளைநிலங்கள்ல பங்கு கொடுத்தாங்க, வியாபாரத்தில் பங்கு கொடுத்தாங்க. அதிகமான பெண்களை மனம் முடித்திருந்தால், அதிகமான மனைவிமார்கள் இருந்தால், ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிமார்கள் இருந்தால் தன்னுடைய மனைவியை தலாக்கு விட்டு அவர்களுக்கு திருமணம் முடித்து வைத்தார். இப்படியெல்லாம் அரவணைத்த அந்த சஹாபாக்கள் அன்சாரி சஹாபாக்கள். இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியில மிக முக்கியமான பங்கு அவர்களுக்கு உண்டு. அவர்கள் குறித்தும் அந்த கடைசி காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அன்சாரி சஹாபாக்கள் இருக்கிறாங்க, இவங்க என்னுடைய ஈரலும் இதயமும் ஆவார்கள். அன்சாரி சஹாபாக்கள் என்னுடைய இதயமும் ஈரலும் ஆவார்கள். அவர்கள் தங்களுடைய கடமையை நிறைவேற்றி விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் இருக்கும்போது மதீனாவில் இருந்து சில சஹாபாக்கள் வந்து, யார சொல்லலாம் நீங்க மதீனாவுக்கு வந்துருங்கன்னு கேட்டாங்க. நான் அங்க வந்தா என்ன உத்தரவாதம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட போது, யார சொல்லலாம் எங்களுடைய குடும்பத்தாரில் ஒருவராக நாங்கள் உங்களை பார்த்துக் கொள்ளுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தவர்கள் மதீனத்து மக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நேரத்தில் சொல்றாங்க, தங்களது கடமையை நிறைவேற்றியவர்கள் அன்சாரி சஹாபாக்கள். அவருடைய உரிமையும் சரி சலுகையும் சரி இன்னும் மிச்சம் இருக்குது. அவர்கள் பல சிறப்புக்கு உரியவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னாங்க. அவர்கள் நற்செயல் செய்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவங்கள யாராவது தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, அவங்க யாராவது தவறு செய்து விட்டால் அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அன்சாரி சஹாபாக்கள் மீது எவ்வளவு அளவு கடந்த அன்பு அந்த நபிக்கு உண்டு. அன்சாரி சஹாபாக்கள் ஒரு நேரத்தில் குறைந்து கொண்டே வருவார்கள், பிற மக்கள் அதிகமாகிக் கொண்டே செல்வார்கள். உணவில் இருக்கின்ற உப்பை போல அன்சாரி சஹாபாக்கள் குறைந்திருப்பார்கள். உப்பு எவ்வளவு போடுவோம்? கொஞ்சம் தானே போடுவோம். அந்த அளவுக்கு தான் அன்சாரி சஹாபாக்கள் இருப்பார்கள். அந்த காலகட்டத்தில் உங்களில் யாராவது நன்மை செய்வதற்கோ அல்லது தீங்கு விளைவிப்பதற்கோ அதிகாரம் பெற்றிருந்தால், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால், அவர்கள் யாராவது நல்லது செய்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்சாரி சஹாபாக்கள் யாராவது தீங்கு செய்துவிட்டால், தவறு செய்துவிட்டால் அவர்களை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அன்பானவர்களே, இப்படித்தான் அவர்களுடைய அந்த கடைசி காலகட்டங்கள் கடந்தது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த நபியின் மீது நாம் அதிகமாக ஸலவாத்து சொல்லணும். நபியினுடைய வரலாறுகளை நாம படிக்கணும். அதுல பாடங்கள் இருக்கிறது. அதை படிக்க படிக்க நம்முடைய வாழ்க்கை தரம் இன்ஷா அல்லாஹ் உயர்வடையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த நபியின் உம்மத்தாக நம்மை ஆக்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த நபி எப்படிப்பட்ட உம்மத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அப்படிப்பட்ட உன்னதமான உம்மத்தாக வாழுகின்ற நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்தார் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.